அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியுமாக இந்த காலை பொழுதுல உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்திருக்கிறாரு. ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக நன்றி. உம்முடைய வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும், விளங்கி கொண்டு அதன்படி ஜீவிக்கத்தக்க இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் இரண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபது வரை வாசிக்கப் போகிறோம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபது வரை. யோசபாத் தன் பிதாக்களோட நித்திரடைந்து நித்திரையடைந்து தாவீதின் நகரத்தில் தன் பிதாக்கள் அண்டையிலே அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் ஸ்தானத்தில் அவன் குமாரனாகிய யோராம் ராஜாவானான். அவனுக்கு யோசபாத்தின் குமாரனாகிய அசாரியா, எகியேல், சக்காரியா, அசாரியா, மிகாவேல், செபாத்தியா என்னும் சகோதரர் இருந்தார்கள். இவர்கள் எல்லாரும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோசபாத்தின் குமாரர். அவர்களுடைய தகப்பன் வெள்ளியும் பொன்னும் உச்சிதங்களுமான அநேக நன்கொடைகளையும் யூதாவிலே அரணான பட்டணங்களையும் அவர்களுக்கு கொடுத்தான். யோராம் சிரேஷ்ட புத்திரனானபடினால் அவனுக்கு ராஜ்யத்தை கொடுத்தான். யோராம் தன் தகப்பனுடைய ராஜ்யத்திற்கு வந்து தன்னை பலப்படுத்தி கொண்ட பின்பு அவன் தன்னுடைய சகோதரர் எல்லாரும் இஸ்ரவேலின் பிரபுகளில் சிலரையும் பட்டயத்தால் கொன்று போட்டான். யோராம் ராஜாவாகிற போது முப்பத்தி இரண்டு வயதாயிருந்து எட்டு வருஷம் எருசலேமிலே அரசாண்டான். அவன் இஸ்ரவேல் ராஜாக்களின் வழியிலே நடந்து ஆகாப்பின் வீட்டார் செய்தது போல செய்தான். ஆகாப்பின் வீட்டார் குமார்த்தி அவனுக்கு மனைவியாயிருந்தாள். அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். கர்த்தர் தாவீதுக்கு அவன் குமாரருக்கு என்றென்றைக்கு ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்று சொல்லி அவனோடே பண்ணின உடன்படிக்கை நிமித்தம் தாவீதின் வம்சத்தை அழிக்க சித்தமில்லாதிருந்தார். அவன் நாட்களில் யூதாவுடைய கையின் கீழிருந்த எதோமியர் கலகம் பண்ணி தங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தி கொண்டார்கள். அதனால் யோராம் தன் பிரபுகளோடு தன் சகல ரதங்களோடு புறப்பட்டு போனான். அவன் ராத்திரியில் எழுந்திருந்து தன்னை வளைத்துக் கொண்ட ஏதோமியரையும் ரதங்களின் தலைவரையும் முறியடித்தான். ஆகிலும் யூதாவுடைய கையின் கீழிருந்த ஏதோமியர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறது போல கலகம் பண்ணி பிரிந்திருந்தார்கள். அவன் தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டுவிட்டபடினால் அக்காலத்திலே லிப்னா பட்டணத்தாரும் கலகம் பண்ணினார்கள். அவன் யூதாவுடைய மலைகளின் மேல் மேடைகளை உண்டாக்கி எருசலேமின் குடிகளை சோரம் போக பண்ணி யூதாவையும் அதற்கு ஏவி விட்டான். அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலியா எழுதின ஒரு நிருபம் அவனிடத்தில் வந்தது.
அதில் உம்முடைய தகப்பனான தாவீதின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீ உன் தகப்பனாகிய யோசபாத்தின் வழிகளிலும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் வழிகளிலும் நடவாமல் இஸ்ரவேல் ராஜாக்களின் வழியிலே நடந்து ஆகாப்புடைய குடும்பத்தின் சோர்க்க மார்க்கத்திற்கு ஒத்தபடியே யூதாவையும் எருசலேமின் குடிகளையும் சோரம் போக பண்ணி உன்னை பார்க்கல நல்லவர்களாயிருந்த உன் தகப்பன் வீட்டாரான உன் சகோதரன் கொன்று போட்டபடியினால், இதோ கர்த்தர் உன் ஜனத்தையும் உன் பிள்ளைகளையும் உன் மனைவிகளையும் உனக்கு உண்டான எல்லாவற்றையும் மகா வாதையால் வாதிப்பார். நீயோ உனக்கும் உன உனக்கு உண்டாகும் குடல் நோயினால் உன் குடல்கள் நாளுக்கு நாள் இற்று விழப்பட்டும் கொடிய வியாதியினால் வாதிக்கப்படுவாய் என்று எழுதியிருந்தது. அப்படியே கர்த்தர் பெலிஸ்தரின் ஆவியையும் எத்தியோப்பியா கடுத்த தேசத்தாரான அரபியரின் ஆவியையும் யோராமுக்கு விரோதமாக எழுப்பினார். அவர்கள் யூதாவில் வந்து பலாத்காரமாய் புகுந்து ராஜாவின் அரண்மனையில் அகப்பட்ட எல்லா பொருட்களையும் அவன் பிள்ளைகளையும் அவன் மனைவிகளையும் பிடித்து கொண்டு போனார்கள். யோவகாஸ் என்னும் அவன் குமாரனில் இளையவன் அல்லாமல் ஒரு குமாரன் அவனுக்கு மீதியாக வைக்கப்படவில்லை. இவைகளை எல்லாவற்றிற்கும் பிற்பாடு கர்த்தர் அவன் குடல்களில் உண்டான தீராத நோயினால் அவனை வாதித்தார். அப்படி நாளுக்கு நாள் இருந்து இரண்டு வருஷம் முடிவு காலத்தில் முடிக்கிற காலத்தில் அவனுக்கு உண்டான நோயினால் அவன் குடல்கள் சரிந்து கொடிய வியாதியினால் செத்து போனான். அவனுடைய பிதாக்களுக்காக கந்த வர்க்கங்களை கொளுத்தினது போல் அவனுக்காக ஜனங்கள் அவனு அவனுடைய ஜனங்கள் அவனுக்காக கொளுத்தவில்லை. அவன் ராஜாவாகிற போது முப்பத்தி ரெண்டு வயதாயிருந்து எட்டு வருஷம் எருசலேமில் அரசாண்டு விரு விரும்புவார் இல்லாமல் இறந்து போனான். அவனை தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள். ஆனாலும் ராஜாக்களின் கல்லறைகளில் அவனை வைக்கவில்லை. ஆமேன். யோசபாத் தன் மகன் யோராமை ராஜாவாக நியமிக்கிறார். யோராம் யோராமுக்கு யோசபாத் மிகவும் அன்பான ஒரு மகன், அன்பான ஒரு தந்தை. இவர்களுக்குள்ள ஒரு மிகவும் ஒரு நெருக்கமான பிணைப்பு மற்ற பிள்ளைகளை காட்டிலும், யோசபாத்தின் மற்ற பிள்ளைகளை காட்டிலும் யோராமின் மேல் யோசபாத்துக்கு அதிக அன்பு. மேபி சிரேஷ்ட புத்திரன் என்பதினாலோ என்னவோ தெரியல. யோசபாத்துக்கு பல பிள்ளைகள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் எல்லா எல்லாருக்கும் பணங்களையும் வெள்ளிகளையும் கொடுத்து செட்டில் பண்ணி அவர்களை அனுப்பி வச்சிட்டாரு. யோராமை மாத்திரம் ராஜாவாக நியமித்தார்.
பைபிள் கமெண்ட்ரி சொல்லுது, பிற பிள்ளைகளும் யோராமை காட்டிலும் மிகவும் சிறந்தவர்கள், ஞானவான்கள் என்று, நற்குணம் நிறைந்தவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பைபிள் கமெண்ட்ரி சொல்கிறது. மிகுந்த கல்வி ஞானம் உடையவர்கள், ஒழுக்கமுடையவர்கள். ஆனால் அவர்களை யோசபாத் நியமிக்காதபடி யோராமை நியமித்தார். காரணம் என்னன்னா, சிரேஷ்ட புத்திரன் யோராம் முதல் பிறந்தவனால் முதல் பிறந்தவனானபடியினால் அவனை யோசபாத் நியமித்தார். நீங்க இங்க பார்த்தீங்கன்னா, இவன் யோராம் மிகவும் சலுகையாக தன்னுடைய தகப்பனுடைய நிழலில் மெத்தன போக்கில் வளர்ந்தவன், வாழ்ந்தவன் என்று பைபிள் கமெண்ட்ரி சொல்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பெற்றோரால் மிகுந்த சலுகை செய்யப்பட்டு ஒரு வேளையும் வீட்டுல கொடுக்காம அப்ப பெற்றோர்கள் அப்பா அம்மாவே செய்வாங்க. பிள்ளைகள் அப்படியே ஏனோ தானோன்னு அவங்களுக்கு ஒண்ணுமே அந்த வீட்டுக்கு அவங்களுக்கு ச சம்மந்தம் இல்லாதபடி அவங்க எழுந்திருப்பாங்க, சாப்பிடுவாங்க, படுப்பாங்க. இப்படிதான் அவங்க வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பிள்ளைகள் பெற்றோருக்கு அதிக கட்டுப்பாடு இல்லாத பிள்ளைகளாக இருப்பார்கள். இப்படியாக வளர்க்கப்படக்கூடிய பிள்ளைகள் பெற்றோர்களின் கஷ்டத்தை புரிந்து கொள்ளாமல், பெற்றோர்களுக்கு உதவி செய்யாதபடி, வீட்டு வேலை கூட செய்யாதபடி இப்படியாக வளர்க்கப்படக்கூடிய பிள்ளைகள் பிற்காலத்தில் பெற்றோர்களுக்கு கட்டுப்படாத பிள்ளைகளாக இருப்பார்கள். இது உண்மை. எந்த பிள்ளைகள் பெற்றோரால் கட்டுப்படுத்தப்பட்டு அப்பா அம்மாவுடைய பாரத்துல பங்கெடுத்துக்கிட்டு வீட்டு வேலை செய்யறது, பெற்றோர்களின் பேச்சு கேட்டு நடக்கிறது, ஒழுக்கமாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் பிற்காலத்தில் ஒரு நல்ல ஒழுக்கத்தோடு வளர்க்கப்படுவார்கள். வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் பிற்காலத்துல ஒழுக்கமாக அவர்களுடைய வாழ்க்கை இருக்கும். இப்படி ஒழுக்கமாக வளர்க்கப்படாத பிள்ளைகள் பிற்காலத்துல ரொம்ப பெற்றோர்களுக்கு ஒரு பாரமாக இருப்பார்கள். இங்க யோராம் அப்படிதான் இருக்கிறான். இவன் ஆட்சி செய்வதற்கு முற்றிலும் தகுதியற்ற ஒரு நபர்.
ஆனால் யோசபாத் இவனை தான் தேர்ந்தெடுத்தார். யோசபாத் கொஞ்சம் ஞானத்தோடு அவர்களுடைய பிள்ளைகளை யாரு ரொம்ப ஞானவானாக தேவனுக்கு பயந்திருக்கிற அப்படி தேர்ந்தெடுத்திருந்தா மக்கள் விரும்பத்தக்க ஒரு ராஜ்யத்தை நடத்தி இருப்பார். ஆனால் யோசபாத் அப்படி தேர்ந்தெடுக்கல. யோசபாத் யோராம் பதவிக்கு வந்தோடனே, அவன் ராஜ்யம் நிலைப்பட்டவுடனே அவனுடைய சகோதரர்கள் எல்லாத்தையும் கொன்னுட்டான். காரணம் பயம். பயம். எங்கடா அவர்கள் கலகம் பண்ணியோ அல்லது அவர்களுக்கு கூட்டம் சேர்ந்தோ அவர்கள் இல்லை யாராச்சும் ராஜாவா ஆயிருவாங்கன்னு சொல்லி பயம். இப்படியாக ஒரு சிலர் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நிறைய நேரங்கள்ல இந்த கை கால் பிடிச்சி, கை கால்னா என்னது என்ன சொல்லுவாங்க, காக்கா பிடிச்சுன்னு சொல்லுவாங்களே, காக்கா பிடிச்சி மேல வந்தவங்க அரசியல் பண்ணி அல்லது என்னது இந்த மாதிரி கொக்கு மாக்கு வேலைகளை பண்ணி வந்தவர்கள் உண்மையாக இருக்கக்கூடியவர்களை, திறமை வாய்ந்தவர்களை அவர்கள் அவர்கள் ஒடுக்கணும்னு நினைப்பாங்க. அவர்களை தப்பாக பொர்ட்ரேட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவர்களுடைய திறமையை நிமித்தமாக, அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் நிமித்தமாக அவர்கள் வந்துருவாங்க. வந்துட்டாங்கன்னா அவர்கள் ஞானத்தின் மூலியமாக, அதனால அவர்களை ஒடுக்கி அவர்களை ஏதாச்சும் பண்ணி பண்ணி இவர்களுடைய பதவியை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லா தீயதையும் செய்வார்கள். அப்படிதான் இங்க யோராம் செய்யறான். அவனுக்கு தெரியும் அவனுடைய பலவீனம். அவனோட சகோதரர்களோட கம்பேர் பண்றப்ப அவன் அவன் ஒன்றுமில்லை, அவன் அவன் ஞான அவ்வளவு ஞானம் உள்ளவன் கிடையாது என்று அவனுக்கு நன்றாக தெரியும். அதனால அவன் வந்தோடனே சகோதரர்களை கொன்றுட்டான். கடவுளுக்கு எவன் ஒருவன் பயப்படவில்லையோ அவன் எல்லா காரியத்திற்கும் பயப்பட வேண்டாத இடத்திலெல்லாம் அவன் பயப்படக்கூடிய சூழ்நிலைமை வரும். எவன் கடவுளுக்கு பயப்படுகிறானோ, அவருக்கு பயந்து நடக்கிறானோ, அவன் மற்ற காரியங்களுக்கு பயப்பட தேவையில்லை. யோராம் தன் சகோதரர்களை வென்று அழித்தது, கொன்றது காயின் ஆபேலை வெறுத்து கொன்றதற்கு சமமாக இருக்கிறதை நாம் இங்கு பார்க்கிறோம்.
இவன் தன் சகோதரர்களை மாத்திரம் கொல்லல, அவர்களுக்கு ஆதரவாக இருந்த பிரபுகளையும் இவன் கொன்று போட்டான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த பிரபுகள் யாருன்னா தன் தகப்பனுக்கு ஊழியம் செய்தவர்கள். அவர்கள் தன் தகப்பன் யோசபாத்திற்கு ஊழியம் செய்த காலகட்டங்கள்ல யோசபாத்தின் பிள்ளைகள் இருக்கிறாங்க. இந்த பிள்ளைகள் எல்லாம் யோராமும் சேர்ந்து அந்த ஆட்சி நேரத்துல தகப்பனுக்கு உதவியா இருந்திருப்பாங்களே இந்த ராஜகுமாரர்கள் எல்லாருமே. அப்ப இந்த பிரபுகளுக்கு தெரியும் எந்த குமாரன் மிக ஞானவானாக, நிறைய புத்திசாலி, அப்பாவுக்கு அடுத்தது இவன் செயல்பட முடியும்னு அவர்களுக்கு தெரியும். அதனால அவர்கள் மூலியமாக கலகம் வந்து இவனுடைய சகோதரர்கள் யாராச்சும் ஆட்சிக்கு வந்துருவாங்களே என்று பயந்து கொண்டு அந்த பிரபுகளையும், ஞானமுள்ள அந்த பிரபுகளையும் இவன் கொன்று போட்டான் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் எல்லாம் உண்மையான ஒரு பிரபுகள், ராஜ்யத்திற்கு நேர்மையுள்ளவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்களை இவன் கொன்று போட்டு தன் ராஜ்யத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பல நல்லவர்களையும் ஞானவான்களையும் பலி கொடுத்தான் என்று நாம் பார்க்கிறோம். தன் தந்தையும் தன் தாத்தாவும் செய்த சீர்திருத்தங்களை முழுமையாக இவன் அழித்து விட்டான். ஆகாப்பின் வீட்டில் இவன் மறுபடியுமாக சம்பந்தம் கலந்து ஆகாப் வீட்டு செய்த பாவங்களை இவன் பின்தொடர்ந்தான். விக்கிரகங்களை உண்டு பண்ணி, தோப்புகளை உண்டு பண்ணி, உயர்ந்த இடங்களிலே விக்கிரகங்களை வைத்து தொழுது கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். விக்கிர ஆராதனையை மீண்டுமாக யூதாவுக்கு கொண்டு வந்தான். இவனை குறித்து சொல்லும் பொழுது பைபிள் கமெண்ட்ரி சொல்லுது, இவன் ஜனங்களை ஆவிக்குரிய விபச்சாரத்திற்கு நடத்தி சென்றான் என்று. நீங்க இங்க பாத்தீங்கன்னா, இவன் எப்ப கடவுளை விட்டு விலகனானோ, தேவனுக்கு விரோதமாக செய்தானோ, இவனோட வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள், ஏதோ கலகம் பண்றாங்க, கலகம் பண்ணி பிரிந்து போறதுக்கு பாக்குறாங்க. இவனோட நாட்களில் எல்லாம் ஏதோமியர்கள் இவனுக்கு வருத்தத்தை தான் அளித்துக் கொண்டிருந்தார்கள். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா லிப்னா ஊரார் இவர்களும் பிரிந்து போறார்கள். இவர்கள் பிரிந்து போறதுக்கு என்ன காரணம்னு ரொம்ப தெளிவாக போடப்பட்டிருக்கு. இவன் கர்த்தர் விட்டபடினால் லிப்னார் ஊரார் இவனை விட்டு பிரிய வேண்டும் என்று நினைத்தார்கள் என்று. ஏன்னா அவர்கள் ரொம்ப தேவனுக்கு உண்மையான ஜனங்களாக இருந்தார்கள் என்று நான் பார்க்கிறோம். இவர் தேவனிடத்துல இருந்த உறவை முறித்து கொண்டு விக்கிர ஆராதனைக்கு போனவுடன் அவர்களும் இவனோடு உள்ள உறவை முறித்து கொள்ள வேண்டும் என்று இருந்தார்கள். இவனுக்கு எலியாவின் நிருபம் ஒன்று இவனுக்கு கிடைக்கிறது. அந்த நிருபத்தில் சொல்லப்படுகிறது, எலியா உயிரோடு இருந்த காலகட்டத்தில் இதை எழுதியிருக்கலாம். ஆனால் வேத அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த காலகட்டத்தில் அவர் உயிரோடு இல்லை, அவர் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் எழுதியிருக்கிறார். எப்ப எழுதியிருக்கிறார்னா, இவன் தன் சகோதரர்களை கொன்ற காலகட்டத்தில் அவர் எழுதியிருக்கலாம் என்று. அதை எலிஷாவிடம் கொடுத்துட்டு போயிருக்கலாம் அந்த நிருபத்தை. சந்தர்ப்பம் கிடைக்கும் நேரத்துல யோராமுக்கு அது அனுப்பப்பட்டது என்று வேத எழுத்தாளர்கள் அறிஞர்கள் சொல்கிறார்கள். அந்த நிருபத்துல சொல்லப்படுகிறது, தாவீதின் சந்ததிக்கு மரியாதை பெற்றிருந்தும் அவன் அதற்கு புறம்பாக வாழ்ந்த தேவனை நிராகரித்ததை அவர் குற்றச்சாட்டுகிறார். நற்கீர்த்தி இல்லாத ஆகாப்பின் வீட்டோடு சம்மதம் கலந்து அவனுடைய வழிகளில் நீ நடந்திருக்கிற, விக்கிர ஆராதனையை நீ என்ன செஞ்சிருக்கிற, யூத ஜனங்கள்கிட்ட திணிச்சிருக்கிற, உன்னை விட நன்மையான சகோதரர்களை நீ கொண்டிருக்கிற, இந்த பாவங்களுக்காக தீர்ப்பு எலியாவின் கடிதத்தில் அறிவிக்கப்பட்டதுங்க. அவனுடைய ராஜ்யத்திற்கு குடும்பத்திற்கு அழிவு வரும். அவன் உடல் நலம் குறைந்து மிகுந்த வேதனையுடன் நோயால் பாதிக்கப்படுவான். அவன் அப்படியாக பாதிக்கப்பட்டு மரித்து போவான் என்று முன்பதாகவே எலியாவினால் எச்சரிக்கப்பட்டிருந்தது. இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அவன் தன்னை மாற்றிக்கொண்டு இரட்டுடுத்தி உபவாசம் இருந்து தேவனை தேடி இருந்தா அவனுடைய வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும். ஆண்டவர் மேபி இறங்கி இருப்பாரு. அவன் இந்த நிருபத்தை இவனுக்கு கிடைக்கப்பட்ட பொழுதும் இவன் அதை நிராகரித்தவனாக, அதை பொருட்படுத்தாதவனாக, அதை குப்பை காகிதமாக என்று நினைத்து தூக்கி போட்டு விட்டான். எலியாவின் வார்த்தை அவனுக்கு இகழ்ச்சியாக தோன்றியதை நாம் இங்க பார்க்கிறோம். யோசபாத்தை மதித்திருந்த அண்டை நாடுகள் யோராமை வெறுத்து அவனுக்கு விரோதமாக எழுந்தனர்.
அவனுடைய நாட்டை ஆக்கிரமிப்பதற்காக சூழ்ந்தனர். வந்து கொள்ளை அடித்துக் கொண்டு போனார்கள். தேவாலயத்தில் உள்ள ராஜ்யத்தில் இருக்கிறத கொள்ளை அடித்து எடுத்துக்கொண்டு போனார்கள். அவனுடைய பிள்ளைகளை சிறையாக்கி கொண்டு போனார்கள். மனைவிகளை கொண்டு போயிட்டாங்க. அவனோட பிள்ளைகளை ஒரே பிள்ளை மாத்திரம்தான் மீண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். அது தேவனுடைய வாக்குறுதி. தாவீதின் வம்சத்துல உனக்குன்னு ஒரு வம்சம் கண்டிப்பா இருக்கும். அந்த தேவன் எண்ணி ஒரே ஒரு நபர் மாத்திரம்தான் மீண்டிருந்தான். இங்க பாத்தீங்கன்னா இவன் குடல் நோயினால் பாதிக்கப்பட்டு மரித்தான் என்று சொல்லப்படுகிறது. மிகவும் வியாதிப்பட்டு ரெண்டு வருஷம் அந்த வியாதியில அவன் தத்தளிச்சு அவன் மரித்தான். உபாகமம் இருபத்தி எட்டுல சொல்லப்பட்ட தேவனுக்கு விரோதமாக பயப்படாமல் நடக்கக்கூடியவர்கள், துன்மார்க்கமாய் நடக்கக்கூடியவர்களுடைய விளைவு எப்படி இருக்கு என்று சொல்லப்பட்டதை இவனோட வாழ்க்கையில் அது நடந்ததை நாம் பார்க்கிறோம். அவமரியாதைப்பட்டு மரித்தான். மரியாதையே இல்லாம அவமரியாதையோடு மரித்தான்ங்க. ஜனங்கள் அவனை அவனுக்கு செலுத்த வேண்டிய அந்த கனத்தை செலுத்தாதபடி அவனுக்காக கந்தவர்க்கங்கள் மரித்தவுடன் அவனை கந்தவர்க்கங்களால் மூடி அவனுக்கு செலுத்த வேண்டிய மரியாதை செலுத்தாதபடி, இவன் ராஜாக்களின் கல்லறையில கூட அவன் அடக்கம் பண்ணப்படாதபடி அவமரியாதையோடு மரித்ததை நாம் இங்க பார்க்கிறோம். தேவனுக்கு உண்மையா இருக்கும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். தேவனுக்கு உண்மை இல்லாமல் இருக்கும் பொழுது நாம் அவமதிக்கப்படுவோம். ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில் நாங்கள் படித்த வார்த்தைகள் இப்படி நடக்கும். தேவனுக்கு சாட்சியாக ஜீவிக்கும் கிருபை காட்டும். பாவங்களை குற்றக்குறைகளை மன்னியும். இந்த நாள் இந்த வாரம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.